இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. சரிங்களா? கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக நம்ம guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஏழு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது மூணு மூணு எழுநூற்றி அஞ்சுங்க. சரிங்களா? அடுத்தது ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஆறு நானூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். சரிங்களா? ஏன் இதை நம்ம திரும்ப திரும்ப லைக் பண்ணுங்கன்னு சொன்னால், நீங்கள் லைக் பண்ணுறதுனால எனக்கு ஒன்றும் வரப்போகிறது கிடையாதுங்க. ஓப்பனாகவே சொல்கிறேன் நான். சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணுறதுனால ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, நம்ம guessing எத்தனை பேர் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறீங்கன்ற ஒரு நோக்கத்துக்கு தான் கேட்குறோம். சரிங்களா? அது எனக்கு வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் பார்க்குறாங்க, அதில் இரநூறு பேர் தான் லைக் பண்ணுறாங்கன்னா அந்த இரநூறு பேர்த்துக்கு மட்டுமே நம்ம வந்து இது பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன். நம்ம இதுக்காக ஒரு மெனக்கட்டு ஒரு வீடியோ எடுத்து இருக்கிற ஒர்க்கு அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, guessing எடுக்கிறதுக்கு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் சாதாரணமாக ஆயிடுதுங்க வீடியோ போட்டு முடிக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம எடுத்து கொடுக்குறோம், ரெகுலராக வின்னிங்கும் கொடுக்குறோம். ஸோ அதுக்கு ஒரு சப்போர்ட் தான் கேட்குறோம். சரிங்களா? அந்த சப்போர்ட்டில் ஒரு சப்போர்ட் உங்கள்கிட்ட காசை பணமாலாம் எதிர்பார்க்கறது ஒரு லைக் பண்ணுங்கன்றோம், லைக் பண்ணி விடுங்க. அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க. கேஎல்டிஆர் சம்மந்தமான குரூப் நிறையா இருக்கும், வாட்ஸ்அப் குரூப்பு ஃபேஸ்புக் குரூப்லாம் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் வேலை விஷயமா பிஸியாக இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களாவது அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்க இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணால் கூட யாராவது ஒருத்தர் நம்மளுடைய guessing எடுத்து பயனடையணுன்ற நோக்கத்துக்கு தான் அதை சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஏன் வந்து ஷேர் பண்ண சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படின்றதையும் சொல்லிடுறேங்க. முதல்ல சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் அதை சொல்கிறேன்னா, எம்சி guessing குரூப்பில் இதை இதெல்லாம் எம்சி guessing குரூப் எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு குரூப் ஓப்பன் பண்ணுவோம். எல்லா மாதமும் நாலாம் தேதி முடிஞ்சு அஞ்சாம் தேதியிலேருந்து ஓப்பன் பண்ணுவோங்க. சரிங்களா? அந்த எம்சி guessing குரூப்பில் ஏற்கனவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண சொல்லியிருந்தீங்களா, அந்த எம்சி guessing குரூப்பில் தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். சரிங்களா?
ஸ்க்ரீன்ஷாட் வந்து இதில் தான் ஷேர் பண்ணுவோம். அடுத்து பார்த்தி ஃபஸ்ட்டு இது, சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நான் உங்களுக்கு அஞ்சு நம்பர் எடுக்க சொல்லியிருக்கேன். அஞ்சு செட் ஆஃப் நம்பர், ஏபிபிசிஎஸ்சில் அஞ்சு, த்ரீ டியில் அஞ்சு. இந்த அஞ்சு நம்பரும் எப்படி எடுக்கணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறது மூலயமா அந்த இதை எடுக்கலாம், சரிங்களா? ஈஸியாக எடுத்துடலாம் இந்த மாதிரி பேர் இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஐம்பதுக்கு இதில் எம்சி guessing வருங்க, சரிங்களா? எம்சி guessing எம்சி நம் நம்பரோட இது வந்து ரெண்டு ஐம்பதுக்கு நம்ம போடுவோம். ரெண்டு நாற்பத்தஞ்சு டு ரெண்டு ஐம்பது. மீண்டும் சொல்லிடுங்க, மிஷின் நம்பர் கிடைக்கிறதுலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷங்க. இப்போ மிஷின் நம்பர் ரெண்டு நாற்பதுக்கு தான் கிடைக்குது. பட் இருந்தாலும் நம்ம போட்டுறோம். இருந்தாலும் சொல்கிறோம் ரெண்டு முப்பது முப்பத்தஞ்சு கணக்கு வச்சு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ரெண்டு ஐம்பதுக்குள்ளே நமக்கு அது கிடைச்சிரும், கொடுத்துருவோம். அதுக்காக தான் வந்து நம்ம எம்சி guessing குரூப் எல்லோரும் பயன்படுத்துங்கன்ற காரணத்தை அதுக்கு தான் சொல்கிறோம். ஸ்க்ரீன்ஷாட்டும் அதில் தான் வரும். நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மாதிரி ஏன்னா நம்ம கொடுக்குறோம், இப்போ ஒரு guessing கொடுக்குறோம், ஜீரோ முப்பதுன்னு கொடுத்துறோம், அது மிஷின் நம்பரில் வந்துருச்சு. நம்ம கொடுத்த guessing மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுக்குறோம். ஏன்னா மிஷின் நம்பர்னா என்ன, ட்ரையல்னா என்ன, எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், விளக்கம் சொல்லியிருக்கேன். தெரியாதவங்க பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நானூற்றி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? நானூற்றி எழுபத்தெட்டுன்ற கொடுத்துருந்தோம். நேற்று ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கிறோங்க. பட் வீடியோவில் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாலு எட்டு, சரிங்களா? நாலு எட்டுன்றது இங்கே சிங்கிள் போல் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு நான் வின்னிங் வீடியோவும் போட்டிருக்கேன், அதுக்குண்டான விளக்கத்தையும் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? எப்போவுமே நம்ம ஒரு டபுள்ஸ் கொடுத்தோம்னா அதில் தான் மிக்ஸ் பண்ணி அடிப்பாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டு எட்டு கொடுத்துருப்போம், ஏழு ஏழு கொடுத்துருப்போம். ஸோ அந்த பேரில் எடுத்து அடிச்சிருக்காங்க. அதேமாதிரி ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு எட்டாம் நம்பர் சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஒரு எட்டாம் நம்பர் சொல்லியிருக்கோம். சி போர்ட்லேயும் அதை சொல்லியிருக்கோம் நம்ம மேலே. அது மட்டும் இல்லாமல் மெயின் நம்பரை நம்ம இதுதான் கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் நாலு எட்டு எட்டு, சரிங்களா? நானூற்றி எழுபத்தெட்டுக்கு நாலு எட்டு எட்டு. நம்ம மேலேயே வந்து நானூற்றி எழுபத்தெட்டு எட்நூற்றி எண்பத்தி நாலு ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் கொடுத்துட்டோங்க, சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஏபிசி வந்து நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துட்டோம். வீடியோவில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் சொல்கிறேன் நான், சரிங்களா? ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் guessing இல் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம ஃப்ரீ சேனலில் போட்ட வீடியோவில் நம்ம எந்த மாதிரியான நம்பர்கள் கொடுத்துருக்கோன்றதான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாலு எட்டு பேர் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நானூற்றி எழுபத்தெட்டுக்கு நம்ம இந்த வீடியோவில் கொடுத்தது இதுதான் கொடுத்துருக்கோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, அங்கே அப்படின்னா எப்படின்னா நம்ம மிஷின் நம்பர்லேயும் சரி ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி நம்ம எந்த மாதிரியான நம்பர்கள் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எழுபத்தெட்டு கொடுத்துருந்தோம், நானூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் நாலு எட்டு கொடுத்துருந்தோம், நாலு ஏழு கொடுத்துருந்தோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த ஏபிசி வந்து சூப்பர் வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் தான், நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நானூற்றி எழுபத்தி எட்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? எட்நூற்றி எண்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். இந்த மாதத்தோடைய, சரிங்களா, இந்த மாதத்தோடைய அதாவது எட்டாவது வின்னிங். நம்ம என்ன மிஸ் நம்பர் வந்து அஞ்சாந்தேதி தானே ஓப்பன் பண்ணுவோம். சரிங்களா? எட்டாவது வின்னிங் நம்ம எட்டாவது ஏபிசி வந்து வின் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பதினஞ்சு நாள் நம்ம வீடியோ போடல. வீடியோ போட்டதுக்கப்புறம் நாம் ஏற்கனவே நாலு வின்னிங் தான் வாங்கியிருந்தோம். இப்போ நாலு வின்னிங் வாங்கியிருக்கோம். வீடியோ நாலு நாளாக தான் போ ஒரு அஞ்சு நாளாக போட்டுருக்கோம். ஸோ அதுக்காக நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதை தான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறது ஒரே ஒரு வார்த்தைங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கெஸ்ஸிங்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் போர்ட் போயிடலாம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் மூணு ஜீரோ ரெண்டு ஒன்பது. சரிங்களா? மூணு ஜீரோ ரெண்டு ஒன்பது. பி போர்ட்லேயும் மூணு எட்டு ஜீரோ ஆறு மூணு ஜீரோ எல்லாத்துலேயும் வரும். கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை தான் நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஜீரோ ரெண்டு ஒன்று ஆறு ஏழுன்னு கொடுத்துருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எப்பயுமே முதல் மூணு நம்பர் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? ரவுண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அதை விட. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பி போர்டில் பி போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் நமக்கு அதிகப்படியான கணக்கில் வரும். உங்களுக்கு அந்த மூணு ஜீரோ வரும். சி போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அப்போ மூணு ஜீரோ ஜீரோ மூணுன்ற பேர் கம்பல்சரியாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் ஸோ அஞ்சு அப்படின்றப்ப அது அந்த அந்த பேட்டர்னில் வரப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு வரும். ஒன்றாம் நம்பர் நீங்கள் பெண்டிங் வைங்க. ஏன்னா இது வந்து பி போர்டில் வர மாதிரி தெரியுது, இதுக்கு பவர் வர மாதிரி தெரியுதுங்க. சரிங்களா? அது மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் தெளிவாக சொன்னேன். மூணாம் நம்பருக்கான இம்பார்ட்டன்ஸ் ஜீரோக்கும் சொல்லியிருந்தேன். மூணு ஜீரோ ஜீரோ மூணு ஒன்று மூணு அந்த ஒன்றாம் நம்பர் நடுவில் வந்தால். அதேமாதிரி ஆறு ஏழு ஜீரோ ஏழு ஒன்று ஏழு. அடுத்தது ஏழு நாலு இப்போ தாங்க அடித்தாங்க. சரிங்களா? ஏழு நாலு நாலு ஏழு அந்த பேர் வந்து கண்டிப்பாக வரும். நாலு ஏழுன்னு அடிச்சிருக்காங்க. அப்படி திருப்பி ஏழு நாலுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரெண்டு ஏழு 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 கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. ஏழு ஏழு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒன்பது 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 ஏழு மூணு மூணு எட்டு எட்டுன்னு கொடுத்துருக்கோங்க. மீண்டும் அதே ஏழு ஏழு எட்டு எட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. நேற்று அடித்த ரிசல்ட்டை அப்படி உல்ட்டாவை திருப்பி அடிக்கலாங்க. சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? அதுக்காக அதை பயன்படுத்திக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா?
லைக் பண்ணிங்கன்னா மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்தது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்குங்க. அதில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வீடியோவை தெளிவாக கேளுங்க, அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஸோ தெளிவாக கேட்டிங்கன்னா தான் ஸ்க்ரீன்ஷாட் எம்சி guessing குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணுவோம். அதை எடுத்து பயன்படுத்தி அஞ்சு பேர் எடுக்க முடியும். அடுத்தது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுக்குற guessing நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தட்டி தூக்க முடியும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த இந்த நாலு மாதமாக சொல்லிகிட்டு இருக்கேன். சொல்கிறப்பெல்லாம் டெய்லியும் திருடி தட்டி தூக்கிட்டு இருக்கோம். ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதிமூணு ஏபிசி வின்னிங், த்ரீ டி வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம சேனலை பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. அதனால் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணு ஜீரோக்கு அதிகப்படியான கணக்கில் போகிறோம், சரிங்களா? அடுத்தது ஒன்பதாம் நம்பர் போகிறோம். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக த்ரீ டி அமையணும், அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னொரு ஒரு இன்ட்டு கொடுக்குறேன், இந்த ஜீரோ மூணு அப்படின்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, சரிங்களா? நேற்று முந்தா நாள் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸில் என்ன ஜீரோ மூணு வச்சு நம்ம கொடுத்துருக்கோமோ அந்த நம்பர்லாம் எடுத்து நீங்கள் இன்றைக்கி ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நான் போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு போகிறேங்க, சரிங்களா? ஒருவேளை இதில் ரெண்டு நம்பர் இருந்தால் அடுத்த மூணாவது நம்பராக இந்த நம்பருங்கள் தான் இருக்கும், ஆறு ஏழு தான் இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த அஞ்சு நம்பரில் தான் திருடி தட்டி தூக்க போகிறோம் வரும், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அறநூ அதாவது முப்பத்தி ஆறு பதினேழு அறநூற்றி பதினேழு, அதை தான் அறநூற்றி எழுபத்தொன்று கொடுத்துக்கிறேன். நிறைய நம்பர்லாம் நீங்கள் வந்து அப்படி தான் நினைக்கிறீங்க. பட் கொஞ்சம் தெளிவாக பார்த்தவங்க இந்த கேஎல் எடுத்து யூஸ் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். அது ஒரு நம்பர் தான் மா இடம் தான் மாற்றிருக்காங்க, இல்லை ஒரு நம்பர் பவர் தான் மாற்றிருப்பாங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நம்பர் வந்து நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் அப்படின்னு கணக்கு போடாதீங்க, இது ஒரே நம்பர் தாங்க, சரிங்களா? பதினேழு அடிக்கலாம், இல்லை எழுபத்தொன்று அடிக்கலாம், புரிஞ்சுக்கோங்க அது, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தொம்போது தொண்ணூற்றேழு, அதாவது ஒன்பது ஒன்பது ஏழு இல்லைன்னா ஒன் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ஏழு நடுவில் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். பி போர்டில் மட்டும்தான் கொஞ்சம் நம்ம மாற்றி இதாக இருக்குது, ஆசிலேஷனாக இருக்குது. நம்ம கொடுத்த நம்பரை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணால் கூட அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருந்தாலும் சொல்கிறேன், அதான் பி போர்டில் மட்டும் சேஞ்ச் ஆகிறதுனால தான் அதை எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழுங்க, அதாவது நானூற்றி எண்பத்தி ஏழு. இன்றைக்கி அடித்தது நானூற்றி எழுபத்தி எட்டு, அது அப்படியே திரும்பி உல்ட்டாவாக வந்திருக்கு. அதனால தான் மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையை சொன்னேன், அடித்த ரிசல்ட்டே வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்ட்டு, சரிங்களா? அதே ஏழு ஏழு எட்டுன்னு கொடுத்துருக்கேன். அதே எழுபத்தெட்டு வருது, வெளியே மட்டும் ஏழு வருதுங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் பேராக தான் எனக்கு தெரியுது, சரிங்களா? அடுத்து வந்து பன்னெண்டு எழுபத்தி நாலு இரநூத்தி நாலு, அதாவது இரநூத்தி எழுபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தேழு, பார்த்துக்கோங்க. அந்த நாலு ஏழு பேர் ஏழு நாலு பேரை மீண்டும் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்காக தான் சொல்கிறது, வீடியோ தெளிவாக பாருங்கன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி மூணுங்க. இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டுன்றது கூட ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். சரிங்களா? ரெண்டு ஒன்பது ரெண்டுன்றது கண்ணு இருக்கட்டும். அந்த மாதிரி நம்ம கொடுத்த நம்பர் மீண்டும் வந்ததுன்னா கொடுக்கட்டும். இது ஒரு மூணு நாலு நாலு நாளாக வந்துட்டுருக்குங்க. அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு வந்துட்டுருக்கு. ஸோ அஞ்சு அஞ்சாவது அட்லீஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் இந்த மாதிரி தான் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதை மீண்டும் சொல்கிறோம் நம்ம. எண்பத்தி மூணு நாற்பத்தெட்டுங்க, முந்நூற்றி நாற்பத்தெட்டு. இந்த மூணை விட்டுட்டு எட்நூற்றி நாற்பத்தெட்டு. புரியுதுங்களா? அதே நம்பர் தான். உங்களுக்கு எந்த மாதிரி கணக்கில் வருதோ எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ஐம்பத்தெட்டு மூணு ஒன்று ஒன்றுங்க, மூணு ஒன்று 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 மூணு, அதேமாதிரி ஒன்று ஒன்று எட்டு. புரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஏழு முந்நூற்றி பதினேழு. இந்த பதினேழுன்றது இங்கேயும் வந்திருக்கு. புரியுதுங்களா? அந்த ஆறு ஏழோடையே சேர்ந்து வந்திருக்கு. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு நம்பராக நம்ம அதை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் உங்களை எடுக்க சொல்கிறோம். சரிங்களா? நாலு நாலு ஆறு. அடுத்து எழுபத்தி ஒன்பது தொண்ணூறுங்க. சரிங்களா? எழுபத்தி ஒன்பது தொண்ணூறு ஒன்பது ஒன்பது தொண்ணூறு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு ரெண்டு மூணு நாளாக வந்துட்டுருக்குன்ட்டு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஏழு. சரிங்களா? ட்ரிபிள் செவன் ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்றது வந்துட்டு தாங்க இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஐம்பத்தொம்பது, அதாவது எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஏற்கனவே ஒன்பது ஏழு ஒன்பது கொடுத்துருக்கோம், ஒன்பது ஆறு ஒன்பது. அதே நம்பர் தான், மேலே இருக்கிற நம்பர் தான். ஸோ இந்த நம்பர்லேயும் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டு ஏழுங்க, அதாவது எட் எழுநூற்றி எண்பத்தி ஏழு. சரிங்களா? நேற்று அடித்த நம்பர்லேயே அந்த மேலே நம்ம அதை கொடுத்துருக்கோம், ரிப்பீட்டாக அடிக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஏழு ஏழு எட்டுன்னு கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம். கண்ணை வச்சுக்கோங்க. சரிங்களா? புரியுதுங்களா? ரிப்பீட்டாக கொடுத்த நம்பர் தான் நேற்று அடிச்சிருக்கு திருடி, அதுக்காக சொல்கிறோம். கொஞ்சம் பார்த்து அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஆறு ஆறு மூணு ஒரு ஃபாலோயிங் நம்பர், தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தெரியும். ஒன் டூ த்ரீ அப்படின்னு வருதுங்க. சரிங்களா? ஒரு ரம்மி நம்பர் மாதிரி வருது. ஸோ அதை விட முக்கியம் இங்கே மேலே இருக்குங்க. நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என் guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து லைக் பண்ணி அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக என்ன மோட்டிவேட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் மிஸ் பண்ணால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குன்னு மேலே சொல்லியிருக்கேன் எம்சி guessing குரூப்பை பற்றி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஓகே கொடுக்கலன்னா கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோ தொலைவு தேவையில்லைங்க, அது நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துடும், ஒரு மெசேஜ் மாதிரி வந்துடும். அதுக்காக சொல்கிறோம். ஸோ வீடியோ தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு நம்பர் எடுக்க முடியும். எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுக்குற guessing மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். அடுத்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம ஒரு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். சரிங்களா? நம்ம என்றைக்கு ஐநூறு லைக் தாண்டதோ அன்றைக்கி தான் வந்து நம்ம ஷார்ட்கட் போடுவோங்க. மற்றபடி எம்சி guessing குரூப்பில் போட ஆரம்பிச்சிடுறேன் இன்னிலேருந்து. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பது ஜீரோ ஜீரோ மூணு ஒரே நம்பர் தான், ஜீரோ மூணு மூணு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே பேட்டர்னில் தான் இருக்குது. ஸோ என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆறு அறநூற்றி பதினேழு ஒன்பது ஒன்பது ஏழு ஜீரோ ஜீரோ மூணு தான் இன்றைக்கி திருடி அமையணும். அதை தாண்டினா நேற்று அடித்த ரிசல்ட்டை உல்ட்டாவாக அடிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிச்சிட்டேன். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.